சில தினங்களுக்கு முன்னர் தையிட்டி விகாராதிபதிக்கு உபசங்கைக்குரிய பட்டம் கொழும்பில் வழங்கப்படுகின்ற போது அதற்கெதிராக வலிவடக்கு பிரதேச செயலகத்தினால் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு அந்த செயற்பாட்டுக்கு எதிராக போராட்டம் ஒன்று திஸ்ஸ விகாரைக்கு முன்னால் இடம்பெற்றது. இதன்போது போலீசாரினால் நீதிமன்ற கட்டளை பெறப்பட்டு அந்த போராட்டத்துக்கு தடை விதிக்கப்பட்டு சில உறுப்பினர்கள் பலவந்தமாக கைது செய்யப்பட்டு பின்னர் மல்லாகம் நீதிமன்ற நீதிபதியினுடன் முன்னிலைப்படுத்தி அவர்கள் பிணையில் விடுவிக்கப்பட்டார்கள். இந்த நிலையில் இந்த பதவி உயர்வுக்கு விகாராதிபதியினுடைய பதவி உயர்வுக்கு எதிராக போராட்டத்தில் ஈடுபட்ட வலிவடக்கு பிரதேச சபையினுடைய பதினோரு உறுப்பினர்களுக்கு மல்லாகம் நீதவான் நீதிமன்றத்தினால் அழைப்பு கட்டளை ஒன்று அனுப்பப்பட்டுள்ளது. மல்லாகம் நீதவான் நீதிமன்றத்தில் பலாலி போலீசார் தாக்கல் செய்த வழக்கின்படி இந்த பதிவாளரால் நீதிமன்ற பதிவாளரால் இந்த அழைப்பு கட்டளை தற்போது அனுப்பப்பட்டுள்ளது. எதிர்வரும் ஜனவரி மாதம் இந்த எதிர்வரும் ஐந்தாம் திகதி பிரதேச சபை உறுப்பினர்கள் பதினோரு பேரும் மல்லாகம் நீதிமன்றத்தில் ஆஜராக வேண்டும் என்பதே அந்த அழைப்பாணையாக உள்ளது. இந்த நிலையில் இவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்ட போது வலிகாமம் வடக்கு பிரதேச சபை தவிசாளர் உள்ளிட்ட இருபத்தொன்பது பேருக்கு மல்லாகம் நீதவான் நீதிமன்றம் கட்டளை குறி பிறப்பித்திருந்தமை ஒரு முக்கியமான விடயமாக பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் ஏற்கனவே இந்த வலிவடக்கு பிரதேச சபையினுடைய ஒரு தீர்மானத்துக்கு அமைய தையிட்டி திஸ்ஸரஜமகா விகாரை ஒரு சட்டவிரோத கட்டிடம் என்பதை மும்மொழிகளிலும் காட்சிப்படுத்துவதற்கான பேர்பதாகை ஒன்றை விகாரை அமைந்துள்ள பகுதியிலேயே அந்த முன்னாள் அந்த பேர்பலகை பொறிப்பதற்கான தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இந்த நிலையில் இதற்கெதிராகவும் தற்போது போலீசார் ஒரு நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளனர். அந்த நிலையில் பிரதேச சபையினுடைய செயலாளர் வலிவடக்கு பிரதேச சபையினுடைய செயலாளருக்கு பலாலி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி மூலம் ஒரு எழுத்து மூலமான அறிவுறுத்தல் ஒன்று வழங்கப்பட்டுள்ளது. அந்த அறிவுறுத்தல் என்ன என்று பார்க்கின்ற போது வலிகாமம் வடக்கு பிரதேச சபையினுடைய ஆளுகைக்கு உட்பட்ட தையிட்டி பகுதியில் தனியார் காணியில் அனுமதியின்றி அமைக்கப்பட்டுள்ள திஸ்ஸ விகாரை சட்டவிரோத கட்டிடம் என அடையாளப்படுத்தும் வகையில் பேர்பலகையை மூன்று மொழிகளில் நாட்ட பிரதேச சபை தீர்மானித்துள்ளது. எனவே இந்த நிலையில் பலாலி பொலிஸ் நிலைய பொறுப்பதிகாரியால் எழுத்து மூலம் அறிவுறுத்தப்பட்ட விடயத்தில் தையிட்டி விகாரைக்கு முன்பாக சட்டவிரோத கட்டிடம் என பெயர்ப்பலகை நடப்பட போவதாக புலனாய்வு பிரிவு மூலம் எமக்கு தகவல் கிடைத்துள்ளது. அதன்படி இவ்வாறான அறிவித்தல் பலகை காட்சிப்படுத்தப்படுவதன் மூலம் பௌத்தம் மற்றும் இந்து சமயத்துக்கு இடையில் நல்லிணக்கத்துக்கு இடையில் முரண்பாட்டு நிலை தோன்றுவதுடன் சமாதான சீர்குலைவு ஏற்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது. இவ்வாறான பெயர்ப்பலகை வலிகாமம் வடக்கு பிரதேச சபையினாலோ வேறு அமைப்புகள் மூலமாகவோ நிறுவனங்கள் மூலமாகவோ காட்சிப்படுத்தும் நோக்கம் இருப்பின் அதை சட்ட ரீதியாக மேற்கொள்ளுமாறும் சட்ட ரீதியற்ற முறையில் அவ்வாறு அறிவித்தல் பலகையை நாட்ட நடவடிக்கை எடுத்தால் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என பலாலி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியினால் வலிவடக்கு பிரதேச செயலாளருக்கு எழுத்து மூலமான ஒரு அறிவிப்பு தற்போது அறிவுறுத்தல் வெளியாகியுள்ளது.
குறித்த விடயம் தொடர்பாக வலிகாமம் வடக்கு பிரதேச சபையினுடைய விசேட அமர்வில் பிரதேச சபையினுடைய தவிசாளர் சுகிதன் சபைக்கு வெளிப்படுத்தியுள்ளார். இவ்வாறான ஒரு சம்பவம் இடம்பெற்றுள்ளது என்பது. அதன்படி தனியார் காணிக்குள் சட்டவிரோதமாக கட்டப்பட்ட கட்டிடம் என்ற வகையில் எமது பிரதேச சபையின் சட்ட ஆலோசகரின் ஆலோசனைப்படி பெயர் பலகை நடுவதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என தற்போது வலிவடக்கு பிரதேச சபை தீர்மானித்துள்ளது. போலீசினுடைய அறிவுறுத்தலின்படி சட்ட ரீதியாக பெயர் பலகையை நடுவதற்கு தாங்கள் அனுமதிப்பதாக குறிப்பிட்டுள்ள நிலையில் அதை சட்ட ரீதியாக எவ்வாறு அந்த பெயர் பலகையை நாட்டுவது என்பது தொடர்பாக தற்போது அவர்களுடைய பிரதேச சபையினுடைய சட்ட ஆலோசகரூடாக நடவடிக்கை மேற்கொள்ளப்படுகிறது. அத்துடன் இந்த தையிட்டி திசரஜமகா விகாரை சட்டவிரோதமானது, அதற்குரிய காணி எங்குள்ளது என்பது தொடர்பாக சிங்கள மக்களிடையே சில முரணான நிலையை தொடர்ச்சியாக சரத் வீரசேகர, உதய கம்மன்பில, பிமல் வீரவன்ச மற்றும் பொதுஜன சேலா அமைப்பினுடைய தலைவர் ஞானசார தேரர் உட்பட சில மகாநாயக்க தேரர்களும் குறிப்பிட்ட பகுதியில் இருந்து சிங்கள மக்களை குழப்பும் விதமாக சில செயற்பாடுகளை மேற்கொள்கிறார்கள். உண்மையில் திசரஜமகா விகாரை இருந்த இடம் இருக்கிறது, அதற்கான காணிகளும் இருக்கிறது. ஆனால் தற்போது அது அமைக்கப்பட்டுள்ளது பொதுமக்களினுடைய தனியார் காணியில் பலவந்தமாக அமைக்கப்பட்டுள்ளது. அதற்குரிய காணிகள் இருக்கின்ற பட்சத்தில் அங்கு அமைப்பதற்கான அனைத்து எந்த விதமான தடையும் இல்லாத பட்சத்தில் இவ்வாறான செயற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டதையே தமிழ் மக்கள் போராடி வருகிறார்கள். இந்த நிலையில் சிங்கள மக்களிடம் வேறு விதமாக அது திரிவுபடுத்தப்படுகிறது. அந்த பகுதிகள் முற்றுமுழுதாக தற்பொழுது அமைக்கப்பட்டுள்ளதே திசவிகாரைக்குரிய காணிகள் தான். வேண்டுமென்றே தமிழ் மக்கள் அதனை ஆக்கிரமிக்க முயல்கிறார்கள் என்ற வகையில் வரலாற்றை திரிவுபடுத்தும் வகையிலும் சிங்கள மக்களை தூண்டும் வகையிலும் தகவலை வெளிப்படுத்தி தொடர்ச்சியாக அவர்கள் தமிழ் மக்கள் போராடுகின்ற போராட்டங்களையும் அவர்கள் தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி சிங்கள மக்களினுடைய இனத்துவேசத்தை தூண்டும் வகையில் இவ்வாறான செயற்பாடுகளை மேற்கொள்கிறார்கள். இந்த நிலையில் இந்த உண்மை நிலை அவர்களுக்கு வெளிப்பட வேண்டுமென்றால் இந்த தையிட்டி விவகாரம் தொடர்பாக சிங்கள மொழியிலும் அவர்களுக்கு சென்றடைய வேண்டும் என்பது மிகவும் முக்கியமான ஒரு விடயமாக பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் இது தொடர்பாக வலிவடக்கு பிரதேச சபை ஒரு தீர்மானம் ஒன்று எடுத்துள்ளது. அந்த வகையில் தையிட்டி திசரஜமகா விகாரை தொடர்பாக தென்னிலங்கையில் பரப்பப்படும் தவறான தகவல் தொடர்பாக சிங்கள மக்கள் உண்மையை புரிந்து கொள்ளும் விதமாக சிங்கள பத்திரிகைகளில் சிங்கள மொழியில் இந்த தையிட்டி திசரஜமகா விகாரை தொடர்பான விளம்பரங்களை பிரசுரிப்பதற்கு சபையில் ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது. சுகிதன் தலைமையில் நடைபெற்ற போது வலிவடக்கு பிரதேச சபையினுடைய அமர்வு நடைபெற்ற போது இந்த தீர்மானம் கொண்டு வரப்பட்டது. அந்த வகையில் தையிட்டி விகாரை காணி வரைபடங்களை தெளிவாக பிரசுரித்து விளம்பரங்களை போட சபையில் ஏகமனதாக தீர்மானம் எட்டப்பட்டது. தையிட்டி விகாரை உடைக்கப் போவதாக பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் தவறான தகவலை சிங்கள ஊடகங்களுக்கு வெளிப்படுத்துவதாகவும் சபை அமர்வில் அர்ச்சுனா ராமநாதன் மீதும் குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது. மூன்றாம் தேதி இடம்பெற இருந்த போராட்டத்தை அவர் சிங்கள வானொலி ஒன்றுக்கு நேர்காணல் வழங்குகின்ற போது அர்ச்சுனா ராமநாதன் இந்த தமிழ் அரசியல் கட்சிகளுடைய தூண்டுதலின் பேரில் திசரஜமகா விகாரையை மூன்றாம் தேதி உடைக்கப் போகிறார்கள் என்ற வகையிலும் அவ்வாறான தூண்டுதல்கள் இடம்பெறுவதாகவும் குறிப்பிட்டு சிங்கள மக்களிடையே அது பெரும் ஆக்ரோஷத்தை ஏற்படுத்தியது. அவர் சிங்கள மொழியில் பேசக்கூடியவர் என்பதால் அது நேரடியாக சிங்கள மக்களுக்கு சென்றடைந்தது.
இந்த நிலையில் இவ்வாறான செயற்பாடுகளையும் இடையில் இவ்வாறான குழப்பங்களை தவிர்ப்பதற்கும் நேரடியாகவே சிங்கள பத்திரிகைகளில் உண்மை நிலைமை தொடர்பான விளம்பரங்களையும் பிரசுரங்களையும் மேற்கொள்வது மிக சிறந்த முடிவாக இருக்கும் என்ற அடிப்படையில் தற்போது வலிவடக்கு பிரதேச சபை இந்த தீர்மானத்தை மேற்கொண்டு அதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளது. அந்த அடிப்படையில் தையிட்டி திஸ்ஸ ரஜமகா விகாரையினுடைய விகாராதிபதி ஜிந்தோட்ட நந்தராம தேரரும் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது முரண்படும் நிலையில் நான் இல்லை, இனி இந்த விகாரை தொடர்பாக முடிவு வரும் வரை எந்த விதமான கட்டடங்களும் மேற்கொள்ள மாட்டேன், விகாரை இருக்கின்ற பகுதியை விட்டு என்னுடைய இருக்கிடம் அமைந்த பகுதிகளை நீங்கள் அகற்றுவதற்கு அனைத்து நடவடிக்கைகளையும் மேற்கொள்ளலாம். இப்பொழுது காணி உரிமம் தொடர்பாக அரசினால் அமைக்கப்பட்ட குழுவால் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அதன் அடிப்படையில் காணி அடாத்தாக மக்களுடைய காணியில் தான் அமைந்திருக்கிறது என நிரூபிக்கப்பட்டால் நான் அங்கிருந்து வெளியேறுவதற்கும் தயாராக இருக்கின்றேன். பொறுத்திருந்து இது தொடர்பாக பொறுமையாக செயற்பட வேண்டும் என அவரும் தெரிவித்தார். இந்த புத்த சிலை தொடர்பாக தனக்கு தெரியாது, மூன்றாம் தேதி இவ்வாறான செயற்பாடுகள் ஒன்றும் இடம்பெறாது, சாதாரண பௌர்ணமி பூஜா நிகழ்வுகளே இடம்பெறும் எனவும் அவர் உத்தியோகபூர்வமாகவும் உறுதியாகவும் எழுத்து மூலமாகவும் சில விடயங்களை வெளிப்படுத்தியதன் அடிப்படையில் தற்போது தையிட்டி பிரச்சினை தொடர்பாக சில சுமூகமான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற நிலையில் வலிவடக்கு பிரதேச சபை சில சாதகமான செயற்பாட்டுகளை மேற்கொள்ள திட்டமிட்டுள்ளது.